அஸ்வெசும தொடர்பிலான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் விரிவாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்ள நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் சேனலுக்குள்ளே புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொடுப்பனவுகள் தொடர்பான சகல விதமான தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நிறுத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலே நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, இந்த காசு நிறுத்தப்பட்டிருக்கு, இனிமேல் வராதான்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. எனவே உங்களுக்கான ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்க போகிறது. அதே நேரத்தில் இரண்டாம் கட்டம் சம்பந்தப்பட்ட சில விடயங்களையும் இந்த காணொலியில் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக கொடுங்க. அப்போ தான் நிறைய செய்திகளை உங்களுக்கு நாங்கள் தரத்துக்கு எங்களுக்கு அது ஊக்கமாக இருக்கும். அஸ்வெசும இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. யாருக்கு நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே 2500 ரூபாய் எடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு அது 5000 ரூபாவாக உயர்த்தப்பட்டது. அவர்களுக்கான கால வரையறை மார்ச் மாதத்தோடு நிறுத்தப்பட இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு மாதம் கூட்டி அவர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொடுத்திருந்தார்கள். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு சொல்லப்பட்டது அது கடைசி கொடுப்பனவு, அதுக்கு பிறகு கொடுக்கப்பட மாட்டாது என்று. அதுக்கு பிறகு மே கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டது. மே கொடுப்பனவு வங்கியிலும் எடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுத்தவர்களுக்கு காசு வரல. ஆனால் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என்றுதான். ஆனால் அந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி வழங்கப்படும் என்று சொன்னால் ஒரு சுற்றறிக்கை மூலமாக அவர்கள் அறிவித்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் போடுகின்ற காணொலிகளுக்குள்ளே நிறைய பேர் கேட்குறாங்க, இனிமேல் வழங்கப்படாதா வழங்கப்படாதா தரமாட்டாங்களான்னு தான் கேட்குறீங்க. 5000 ரூபாய் கொடுப்பனவு தரமாட்டாங்க, வழங்கப்படாது. அது தொடர்பான எந்த விதமான அறிவிப்பும் வரல. அது ஏப்ரல் மாதத்தோடு நிறுத்தப்படுகிறது என்ற செய்தி மட்டும்தான் வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் இனிமேல் அந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் வரலையோ அவங்களுக்கு இனிமேல் வராது அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. எனவே திரும்ப திரும்ப நீங்கள் கேட்குறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அந்த காசு திரும்ப வரப்போகிறதும் கிடையாது. அவர்களுக்கான கொடுப்பனவு முடிவடைந்து விட்டது. எல்லா கொடுப்பனவுகளுக்கும் ஒரு கால எல்லை இருக்கிறது. குறிப்பாக ஏனைய கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு என்பது வழங்கப்பட போகிறது. ஆகையால் எல்லோருக்குமே இந்த கொடுப்பனவு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நிறுத்தப்படும் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கு. அதனால் அந்த கால வரையறை வரும் வரை மற்றவர்கள் காத்திருக்க முடியும். இரண்டாம் கட்டம் தொடர்பாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை June மாதத்தினுடைய இறுதி பகுதியில் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜூலை மாதத்திலிருந்து அதற்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுடைய பணம் அவர்களுக்கு கொடுத்து முடிந்து விட்டது. எனவே அதில் லட்சக்கணக்கானவர்கள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். இப்போது அவர்களுக்கான அந்த கொடுப்பனவு என்பது இப்போது இடைவெளியை சந்தித்திருக்கிறது. அதனால் புதியவர்களை உள்வாங்கி அவர்களுக்கான கொடுப்பனவை இரண்டாம் கட்டத்தின் மூலமாக வழங்குவதற்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே புதிதாக உள்வாங்கப்பட போகின்ற அந்த லட்சக்கணக்கானவர்கள், குறிப்பாக அந்த 4 லட்சம் புதிய அஸ்வெசும பயனாளர்கள் யார், அவர்களுடைய பெயர் பட்டியல் எப்போது வெளியில் வரப்போகிறது, அவர்கள் சார்ந்த அத்தனை தகவல்களையும் எதிர்வருகின்ற நாட்களில் நாங்கள் உங்களுக்கு தருவோம். அது தொடர்பான செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் காணொலியில் தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே மறக்காம இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்றவர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இரண்டாம் கட்டம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலோடு இணைந்திருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.